கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட இன்றைய தியானத்திற்கு வேண்டி யாக்கோபு எழுதிய புஸ்தகம் நாலாம் அத்தியாயம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேறும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்துக்கு ஆதாரமாய் ஒரு சிறிய சிறிய கதையை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் பெரியதாய் கல்யாண வயதான போது அவர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார். அப்பொழுது பெரிய மகளை ஒரு விவசாயியினுடைய வீட்டிற்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். கொஞ்ச நாள் கழித்து இரண்டாம் மகளுக்கு திருமணம் செய்தார். அவருக்கு சட்டிபானை செய்கிற ஒரு தொழில் செய்கிற அவருடைய வீட்டிற்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். சரி, கொஞ்ச நாள் ஆனபோது மகள்களை பார்த்து விட்டு வரலாம் என்று ஒரு நாள் பெரிய மகளுடைய வீட்டிற்கு அந்த மனிதர் சென்றார். போனவுடன் அவர்கள் சாப்பிட சொன்னார்கள். சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக உட்கார்ந்து, என்னம்மா நன்றாக இருக்கிறீர்களா, எப்படி இருக்கிறது உங்கள் தொழிலெல்லாம், சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று விசாரித்தான். அப்பொழுது நம்ம சொன்னார், அப்பா சந்தோஷமாக இருக்கிறோம், நன்றாக இருக்கிறோம். ஆனாலும் ஒரு விஷயம் நீங்கள் ஜெபிப்பீர்கள் அல்லவா, எனக்காக ஒரு விஷயத்துக்கு ஜெபியுங்கள் என்று சொல்லி, இப்பொழுது வயலெல்லாம் நட்டிருக்கிறோம், அது நன்றாக விளைய வேண்டுமானால் நல்ல மழை வர வேண்டும், மழை வர வேண்டும் என்று நீங்கள் ஜெபியுங்கள், ஜெபிப்பீர்களா என்று கேட்டார். சரி, அந்த மனிதனும் சரியம்மா ஜெபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து விட்டார். இரண்டு நாள் கழித்து சிறிய மகளையும் பார்த்து விட்டு வரலாம் என்று சிறிய மகள் வீட்டுக்கு சென்றார். சிறிய மகள் வீட்டுக்கு போனபோது அங்கேயும் நன்றாக உணவு கொடுத்தார்கள். சாப்பிட்டு விட்டு சமாதானமாக இருக்கிறீர்களா, உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி நடக்கிறது என்றெல்லாம் கேட்டு, உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டப்போ, எல்லாம் நன்றாக இருக்கிறோம் அப்பா, ஒரு விஷயம், சட்டிபானைகள் எல்லாம் அதிகமாக செய்து வைத்திருக்கிறோம், வருகிற நாட்களில் பண்டிகைகள் வரப்போகிறது, இவைகளெல்லாம் நன்றாக காய்ந்து சுட்டால் தான் நல்ல பிஸ்னஸ் ஆகும், அதற்காக நல்ல வெயில் அடிக்க வேண்டும், எந்த காரணம் கொண்டும் கொஞ்ச நாளைக்கு மழை வரக்கூடாது என்று ஜெபிப்பீர்களா என்று சொன்னாள் கேட்டாள். அதற்கு அவர் சரி மகளே ஜெபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மனதில் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் வீட்டிற்கு வந்தார். குழப்பமாக வீட்டுக்கு வந்து யோசித்தார். அந்த மகள் மழை நல்ல மழை வர வேண்டும் என்று கேட்கிறாள், இந்த மகள் மழையே வரக்கூடாது, என்னுடைய வேலைக்கு பிஸ்னஸ் வெயிலே வர வேண்டும் என்று கேட்கிறாள். என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தபோது அதே போல இந்த வசனம் சொல்லுகிறது, தங்களுடைய இச்சைகள் நிறைவேறும்படி விண்ணப்பம் பண்ணுகிறபடியால், தங்களுடைய சொந்த இஷ்டத்துக்கு நடக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய விஷயத்துக்கு நிச்சயமாக தேவன் பதில் கொடுப்பார். நீங்கள் எதை கேட்டுக்கொள்கிறீர்களோ அதை கொடுப்பேன் என்று சொல்லுகிற தேவன் ஆனாலும் நமக்கு சொந்த விஷயத்துக்கு ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு இந்த விஷயம் எனக்கு அவசியமாக இருக்கிறது, ஆனால் உம்முடைய சித்தப்படி நடக்கட்டும் என்று நாம் சொல்லி ஜெபிக்கும் போது நமக்கு மழை வேண்டுகிற காலத்தில் மழையும் கொடுப்பார், வெயில் வேண்டுகிறவர்களுக்கு வெயிலையும் கொடுப்பார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் எது வேண்டும் என்று தேவன் நினைக்கிறாரோ எல்லாவற்றையும் நல்லாக செய்து கொடுக்கக்கூடிய தேவன் நம்மளுக்கு நன்மையே செய்வார். ஆனால் நாம் இனிமேல் ஜெபிக்கும் போது நம்முடைய சொந்த இஷ்டம் நிறைவேற்றி தரவே வேண்டும் என்று அவரிடத்தில் பிடிவாதமாக ஜெபிக்காமல், ஆண்டவரே உம்முடைய சித்த பிரகாரம் என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கட்டும் என்று ஜெபிக்கும்போது தேவன் நன்மையே நடத்தி கொடுப்பாராக. நாமும் அதுபோல் இன்றிலிருந்து ஜெபிப்பதற்கு ஆரம்பிப்போமா? நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.